ஹாய் ஃப்ரெண்ட், நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற புத்தம்புது வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஒரு வீடியோ கூட மிஸ் பண்ணாத நீங்கள் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
ஹாய் ஃப்ரெண்ட், நீங்கள் நம்ம பார்க்க போகிற வீடியோ 2024ஆம் ஆண்டு குரு பயிற்சி மேஷ ராசி அதிர்ஷ்டம் உங்களுக்கு நிச்சயமாக வந்து இது யோகந்தாங்க. ஏன்னா குரு பகவான் உங்கள் ராசியிலிருந்து ரெண்டாம் இடமான தனஸ்தானத்துக்கு செல்லும்போது தனவரவு நிச்சயமாக நல்லாயிருக்கும். ஒரு விதத்தில் வாக்கு சாதுரியம், குடும்பம் அமைவது, குடும்ப ஒற்றுமை, வீட்டிற்கு தேவையான பொருட்கள் வாங்குவது, பொன் பொருளாதாரம் சேர்க்கை, சுகமேன்மை நல்லாயிருக்கும், முன்னேற்றங்கள் கண்டிப்பாக உண்டு. இரு பொருளாதார ரீதியில் வளர்ச்சியையும் யோகத்தையும் அதிர்ஷ்டத்தையும் கண்டிப்பாக தரும். ஏன்னா உங்கள் ராசிக்கு குரு பகவான் பார்க்கின்ற இடங்கள் வலுப்பெறக்கூடிய அமைப்பு உங்கள் வாழ்க்கையில் உங்களுடைய திறமை, உங்களுடைய பலம், உங்களுடைய வலிமையை நீங்கள் வெளிப்படுத்தக்கூடிய சரியான இடங்களை அது பார்ப்பதனால அதிர்ஷ்டம் நிச்சயமாக உங்களுக்கு துணை நிற்கும். ஏன்னா குருவின் ஐந்தாம் பார்வை உங்கள் ராசிக்கு ஆறாம் இடமான கன்னி ராசியில் விழுவதனால ஒரு விதத்தில் கடன் பிரச்சனையிலிருந்து மீண்டு வருவது, எதிரிகள் தொல்லை தீருவது, நல்ல வேலை கிடைக்கிறது, முன்னேற்றம் உண்டு, தாய்மாமன் மூலம் அனுகூலமான பலன் உண்டு. நிச்சயமாக இது உங்களுக்கு முயற்சியின் மூலம் முன்னேற்றத்தையும் அதிர்ஷ்டத்தையும் கண்டிப்பாக தரும். வேலையில் உயர் பதவி, ஊதிய உயர்வு, இடம் மாற்றம், அரசு அதிகாரம், ஆளுமை, பொறுப்பு, பொருளாதார மாற்றம்னு பலவிதமான யோகங்களை இந்த குரு பயிற்சி உங்களுக்கு தரும். அதாவது 2024ஆம் ஆண்டு ஐந்தாம் மாதம் மாறுற இந்த குரு பயிற்சி உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை நிச்சயமாக தரும். குருவின் ஏழாம் பார்வை உங்கள் ராசிக்கு எட்டாம் இடமான உருச்சகத்தில் குருவின் ஏழாம் பார்வை விழுறதுனால ஒரு விதத்தில் இது உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை தரும். உடல் ஆரோக்கியம் மேம்படும், வெளிநாடு தொடர்புகள் வெற்றியை தரும், முன்னேற்றங்கள் உண்டு. தாய்மாமன் வழி மூலமாக யோகத்தை தரக்கூடிய ஒரு அமைப்பு உண்டு, பொருளாதார மாற்றத்தை கொடுக்கும். நிச்சயமாக இது வந்து உங்களுக்கு மறைமுக வருவாயை கண்டிப்பாக ஈட்டி தரும்னு சொல்லலாம். குருவின் ஒன்பதாம் பார்வை உங்கள் ராசிக்கு பத்தாம் இடமான மகரத்தில் விழுறதுனால நிச்சயமாக வந்து குரு பார்க்க கோடி நன்மைன்னு சொல்லுவாங்க. அடித்து சொல்லலாம். தொழில் வியாபாரம் செய்கிறவங்க ஓஹோன்னு இருப்பாங்க. கொடி கட்டி பறக்கும் அருமையான நேரம் இது. நிச்சயமாக தொழில் வியாபாரம் அமையும். ஆல்ரெடி போயிட்டுருக்கு, ரொம்ப மந்தமாக இருக்குது, எதிரி போட்டி இதனால் வந்து பெரிய நன்மை இல்லைன்றவங்க அவங்க வந்து அதை சொல்ல வேண்டிய ஒரு கட்டாயம் இனி இருக்காது. எதிரி தொல்லை முற்றிலும் நீங்கும். தொழில் வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றம் இருக்கும். பொருளாதாரம் நிச்சயமாக உயருங்க. அதனால் தொழிலில் நல்ல லாபம் அடைவீங்க, வியாபாரத்தில் நல்ல புகழ் பெறுவீங்க, நல்ல லாபம் பார்க்க முடியும், நல்ல வளர்ச்சி இருக்கும் அப்படின்னு கண்டிப்பாக சொல்லலாம். அதனால் ஜீவனஸ்தானம் வலுப்பெறுவது நிச்சயமாக விருச்சக ராசி உங்களுக்கு எட்டாம் இடமாக வரும், கன்னி ராசி ஆறாம் இடமா வரும், மகரம் 10ஆம் இடமா வரும். இந்த மூன்று இடங்களும் வலுப்பெறக்கூடிய அந்த ஒரு அமைப்பு உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை ஆணித்தரமாக தரும். அதனால் மேஷ ராசி இந்த குரு பயிற்சி உங்களுக்கு மிகப்பெரிய பொருளாதார மாற்றத்தையும் வாழ்வியலில் முன்னேற்றத்தையும் அதிர்ஷ்டத்தையும் கட்டாயமாக கொடுக்கும். இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வந்து கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் நண்பர்களுக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள். கூடவே நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ண பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.